21ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. தனுஷ் டைரக்ட் பண்ண 20 படமும் அன்னைக்கு 21 ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல வந்து உங்களுக்கு துணையா வந்து விக்னேஷ் சிவன், சிம்புலாம் வேற இருக்காங்க. இந்த போட்டியை எப்படி பாக்குறீங்க?
ஓ, ஓகே சார், நல்லா இருக்கு சார். இந்த ஆங்கிள் நான் இந்த கோணத்தில் நான் யோசிக்கல, பயங்கரமா இருக்கு. எங்கேயுமே போட்டி இல்லை சார், இது போட்டியே இல்லை. அந்த மாதிரி ஒரு டேட் அமைஞ்சிருச்சு. நாங்கள் 14 தான் ரிலீஸ் ஆகிறதா இருந்தோம். அஜித் சார் படம் வந்துச்சு. அதனால நல்ல இன்னும் பெட்டரான ஓப்பனிங்காகவும் ஸ்க்ரீன்ஸ்க்காகவும் 21st push பண்ணோம். I think அதே ரீசனுக்காக தான் அவங்களும் புஷ் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் அமைஞ்சிருச்சு, அவ்வளோதான் சார்.
டேரக்டர் சார், சார் இது மாதிரி பிரதீப் ரங்கநாதன் வச்சு டிராகன்னா என்ன? ஏன்னா டிராகன் வந்து வெளியில சொல்லுவாங்க, சைனா மொழியில தான் டிராகன் சொல்லுவாங்க, தமிழ்ல வந்து டிராகனே கிடையாது. இங்கே.
ஆக்சுவலாக இப்போ இந்த ட்ரெய்லர்லேயே அதை வச்சு ஒரு கட்டு இருந்தது. ஆனால் அது சொன்னால் வந்து ஆடியன்ஸ்க்கு அந்த சர்ப்ரைஸ் போயிடுமே அப்படின்றதுக்காக தான் அதை ரிவீல் பண்ணலை, அது என்ன டிராகன் அப்படின்னு. பட் டிராகன்றது மட்டும் நான் என்னன்னு சொல்லிடுறேன். நம்ம காலேஜ் படிக்கும்போது நீங்கள் எல்லாருமே ஒரு ஒரு பீரியட்ல எந்த எல்லா காலேஜ் படிச்சிருந்தாலும் ஃபர்ஸ்ட் உள்ள என்டர் ஆகும்போது ஒருத்தனை பற்றி பேசுவாங்க, அந்த சீனியரா பயங்கரமான ஆள்ரா, அராஜகம் பிடிச்சவன்டா ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட எல்லாரும் ஃப்ரெண்ட் ஆகணும்னு ஆசைப்படுவாங்க, அவங்க கூட க்ளோஸாக இருக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அவங்க கூட இருந்தால் ஒரு அட்டென்ஷன் கிடைக்கும், சீராக சுத்துவார். ஆனால் காலேஜ் விட்டு அந்த பையன் வெளியே போனதுக்கு அப்புறமா இவனை பார்த்து கை தட்டினவங்க இவங்க அவங்க யாருமே வந்து கண்ணில் படமாட்டாங்க. இவர் சொன்ன மாதிரி தான் இப்போ மிஷ்கின் இந்த இதில் சொல்லி ஒரு நாய் கூட மதிக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் ஒரு நாலு செவத்துக்குள்ள, ஒரு நாலு அந்த காலேஜ் காம்பவுண்டுக்குள்ள கெத்தா இருக்கிற ஒரு பையன், அதாவது ஹீரோவா இருக்கிற ஒரு பையன் ரியாலிட்டியை ஃபேஸ் பண்ணும்போது ஒரு ஜீரோ மாறும். அவன் என்னெல்லாம் ஃபேஸ் பண்ண போறான் அப்படின்றது தான் டிராகன். ஸோ டிராகன்றது இப்போ எப்படி சொல்றது, இப்போ அந்த பேருன்றது ஒரு பட்ட பேர் மாதிரி. இப்போ நான் காலேஜ்ல உள்ள என்ட்ரு ஆகும்போது ஐடி சிவான்னு ஒருத்தர் இருந்தார். எல்லாரும் ஐடி சிவா ஐடி சிவா ஐடி சிவான்னு வாங்க, இந்த ரேகிங்ல இருந்தெல்லாம் தப்பிக்கிறது. நான் போய் ஐடி சிவா கிட்டே ஐடி சிவான்னு சொல்லி மாட்டிக்கிட்டேன். ஸோ அதனால அப்போ என்ன ஆச்சுன்னா எனக்கு தொங்க விட்டாங்க தலைகீழ். ஸோ அந்த மாதிரி இப்போ டிராகன்றது ஒரு கேரக்டர், அதுல வந்து டிராகன் தான் கொஞ்சம் ஃபயரா இருக்கும் பேர் கரெக்டா. அதனால அந்த அந்த பேருக்கும் ஒரு காரணம் இருக்கு, அது ரொம்ப சர்ப்ரைஸ் அழகா இருக்கும், நீங்க பாருங்க. அதே சைக்கலாஜிக்கலா அந்த கேரக்டர் ஏன் அப்படி உருவாரான்றதும் படத்துல இருக்கு. நீங்க ஓமை கடவுளை உங்களுக்கு பார்த்து உங்களுக்கு அது பிடிச்சிருந்ததுன்னா அதுல இருக்கிற இது வந்துட்டு இந்த படத்துல ரொம்ப
என்ன மாதிரியான இது?
சக்சஸ் பத்தி பேசுறோம் சார். இந்த படத்துல சக்சஸ்னா என்னன்னு பேசுறோம். இப்போ ஒரு 10,000 ரூபாய் சம்பளம் வாங்குற ஒருத்தருக்கு வந்து 1 லட்சம் சம்பளம் வாங்குறவர் வந்து சக்சஸ்ஃபுல்லா தெரியுது. 1 லட்சம் வாங்குறவருக்கு 1 கோடி வாங்குறது சக்சஸ்ஃபுல்லா தெரியுது. 1 கோடி வாங்குறவருக்கு 10 கோடி வாங்குறது சக்சஸ்ஃபுல். ஸோ காசால சக்சஸ் மெஷர் பண்ணிட்டு போயிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், பண்ண முடியாது. அப்போ சக்சஸ்னா என்ன, what is success? அப்போ ஒரு 1000 ரூபாய் சம்பாதிக்கிறா சக்சஸ்ஃபுல் இல்லையா அப்படின்ற கேள்விக்கான பதில் தான்.
லவ் டுடே படம் கொடுத்தீங்க, பெரிய சக்ஸஸ் ஹீரோவாக நடிச்சீங்க. பட் பெரிய சக்ஸஸ் கொடுத்த நீங்கள் வந்து தொடர்ச்சியாக ஹீரோவாக நடிக்க போகிறீங்களா, இல்லை படங்கள் டைரக்ட் பண்ண போகிறீங்களா? எந்த முடிவு எடுத்திருக்கீங்க அதை சொல்லுங்க.
இப்போதைக்கு 3 படம் நடிச்சிட்டு இருக்கேன் சார். அந்த 3 படம் முடியும் போது அந்த டைமில் என்ன தோணுதோ, நான் அப்பப்போ என்ன தோணுதோ அதை நான் பண்ணிகிட்ருக்கேன். ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணி ஐடியில் இருந்தேன், அப்புறம் ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். டைரக்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், டைரக்ட் பண்ணேன். நடிக்கணும்னு ஆசைப்பட்டேன், நடித்தேன். இப்போதைக்கு ஒரு 3 படம் நடிக்கிறேன். அந்த டைமில் தான் டெசிஷன். I think நடிக்கிறது கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறேன். டைரக்ஷனும் அப்பப்போ ஒரு கதை பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுது. 2 வருஷம் அந்த மாதிரி எழுதுறதுக்கு டைம் ஆகுது. ஸோ அதனால் இதையும் யூஸ் பண்ணிக்கிறேன். நான் டைரக்ட் பண்ணும்போது ஒரு 3 வருஷத்துக்கு ஒரு தடவை டைரக்ட் பண்ணேன்னா அதுக்கு நடுவில் நான் நடிச்சிட்டு இருப்பேன்.
சார், இந்த சிம்பு பாட்டு ஐடியா கொடுத்தது நீங்களா டைரக்டரா சார்? சிம்பு பாடிட்டு என்ன சொன்னார் சார்?
கொஞ்சம் எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை.
பாடல் வரிகளை கேட்டு
எனக்கு தெரிஞ்சு டைரக்டர் தான் சிம்பு சார் பாடினா நல்லா இருக்கும்னு.
பாடல் வரிகள் தான், அந்த ஐடியா கொடுத்த சார் அவர் பாட வைக்கணும்.
அதுதான், அது டைரக்டர் தான் நினைக்கிறேன்.
அந்த பாட்டு வரிகள்லாம் கேட்டு என்ன சொன்னார் சார்? அதெல்லாம் அவரோட அனுபவம்.
பாட்டு வரிகளுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்கு சார்.
சொல்லுங்க சார்.
ஃபர்ஸ்ட்டு அந்த ஏண்டி விட்டு போன லிரிக்ஸ் சொன்னது என்னோட டிரைவர் மணி. அவர் தான் வந்துட்டு இப்போ ஒரு நார்மலான ஒருத்தர் வந்து அந்த ஒரு டிஸ்கஷன்ல இருக்கும்போது என் டிரைவர் எப்பவுமே கூட பக்கத்துலேயே வச்சுப்பேன். ஏன்னா ஒரு கதை சொல்லி பார்க்கும்போது அவர் போய் சேர்ந்ததுன்னா அவருக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு. ஸோ என் டிரைவர் வந்து என் கூடயே தான் இருப்பார் மணின்னு சொல்லிட்டு. ஸோ ஏண்டி விட்டு போன அப்படின்றது எப்படி வந்துச்சுன்னா, ஒரு பொண்ணு ஒரு பையனை விட்டு போயிடுறா. ஸோ என்னவா இருக்கலாம்னும் போது பிரிந்தாய் அன்பே அது இதுன்ட்டு வந்துட்டு இருந்தது. டேய் டிராகன் வந்து ஒரு சாதாரண பையன், ஜாலியான பையன், ஒரு பொண்ணு விட்டு போறான்னா என்னடா கேட்பான் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது, நான் என்னால ஒரு பொண்ணு விட்டு போனா ஏன்டி என்னை விட்டு போனா அப்படின்னு கேட்பான். அப்படி வந்ததுதான் ஏண்டி விட்டு போனான். ஸோ அவர் ஃபர்ஸ்ட் நான் அமிச்சும் போது அஸ்வத் எல்லாம் பாட மாட்டேன் சார், பிரேக்கப் சாங்லாம் நான் பாட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
அவர் பாடிட்டு என்ன சொன்னார் சார்? ஃபீல்.
சார் நீங்க ஒரு வாட்டி கேளுங்க, உங்களுக்கு பாட்டு பிடிக்கும்னு நம்புறேன், உங்களுக்கு பிடிச்சா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அமிச்சோம். அவருக்கு அமிச்சதுக்கு அப்புறம் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. Purely based on merit of the song, அந்த பாட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சதுனால பாட்டு.
ரொம்ப உணர்ச்சி விட்டு வசப்பட்டு பாடின மாதிரி இருந்தது அந்த பாட்டு.
இல்லை சார், அது அப்படிலாம்
அது தெரிஞ்சது.
Ashwath sir, one to the producer ma'am. அதுக்கு வந்து நீங்க one of your tweets வந்து you mentioned that you know what all these people do when I'm not in office, and அதுக்கப்புறமா வந்து these people went abroad and then you had a song that was shot in several European countries. So were you not aware of it? And what made you put those statements?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் காசு போட்டு அமைச்சது ப்ரொடியூசர் தான். அவங்க காசு கொடுத்தாதான் போக முடியும். செகண்ட் வந்துட்டு அங்கே போனதுக்கு அப்புறமா ஆக்சுவலாக it was an idea of Pradeep to bro, இங்கே இவ்வளோ தூரம் ஃபாரின் வந்திருக்கோம், நம்ம ஏன் ஒரு ப்ரோமோ வீடியோ பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது. ஸோ நான் ரொம்ப பிஸியாக இருந்தேன் ஷூட்டிங்கில் சாங். ஏன்னா நிறைய கண்ட்ரிஸ் ட்ராவல் பண்ணுறோம், we had to capture the entire இது டைமிங் பேஸ் பண்ணி ஷூட் பண்ணணும் அப்படின்னு. அது நடுவில் சின்ஸ் பிரதீப் சொன்னதுனால எனக்கு அது ஒரு வேலிடாக பட்டுச்சு அந்த இது. ஸோ அந்த இதில் வந்து சரி ஓகே அப்படியே சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆரம்பிச்சது தான். ஸோ அது என்ன ஆச்சுன்னா அதை எக்ஸாக்டாக அப்படியே சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி கான்செப்ட் ஒன்று பண்ணிட்டோம். So Pradeep's idea was to like இந்த மாதிரி நம்ம ஏன் இது பண்ணக்கூடாது, நம்ம ஏன் ஃபாரின் அப்படின்ற அந்த இது வந்து. அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா ட்ரெயினில் போயிட்டு இருக்கோம். ஸோ ட்ரெயினில் போயிட்டு இருக்கும்போது ஷூட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். ஸோ திருப்பி வரணும் இல்லையா? அப்போ சும்மா இருக்கும்போது வந்துட்டு இருக்கும்போது நான் அவனை பார்த்து இந்த டைலாக் இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இப்படி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது நான் கொஞ்சம் ஃபயராகி நானா அப்படி இது கதர் கதர் அப்படின்னு சொல்லிட்டேன். சொன்னதுக்கப்புறம் அவன் சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். ஏன்டா சிரிக்கிற அப்படின்னு சொல்லும்போது அதை அப்படியே எடுத்து வச்சாச்சு, அவ்வளோதானே தவிர it was not like plan. அது ஒரு பேசிட்டு இருக்கும்போது ஒரு ஃப்ளோவில் வந்தது. ஆனால் பிரதீப் என்ன அதுக்கப்புறம் சொன்னா, அந்த கதற கதற நல்லா இருக்காது, நிறைய வாட்டி எடுக்கலாம் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு it is idea to shoot it multiple times. அதுதான் இது. அதே மாதிரி ப்ரொடியூசர் வந்துட்டு ஃபர்ஸ்ட்லாம் காட்டல, எல்லாம் முடிச்சுட்டு ஏன்னா என்ன ஆகும் ஏதாகும் தெரியாது, சரி அது வேற நான் வேற இருக்கிற ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்து வேற பென்சில் ஆட போறாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் அதுக்காக தான் நான் நல்லா பார்த்தேன். பயங்கர
வந்து ஒரு ஜாலியாக இருக்கும் இது. And plus I was not there during the shoot, so I thought okay, சும்மா வந்து போடலாம். No intention. Actually இவங்க வந்து வெளில தான் யங் அண்ட் பண்டி மாதிரி இருக்கும். ஆனால் literally every day was extended call sheet. ஃபுல்லாக ஷூட் பண்ணிட்டே இருப்பாங்க. கிடைக்கிற ஒரு செகண்ட் கூட யாரோட டைமும் வேஸ்டே பண்ணல. They just manage it so well.
ஆக்டிங்லாம் வேற லெவலில் இருக்கு. உங்களோட டைலாக் மாடுலேஷன் வந்து எஸ்.ஜே. சூர்யா சார் மாதிரி நடிப்பு அரக்கன் மாதிரி இருக்கு. வரக்கூடிய படங்கள்ல உங்களுடைய மாடுலேஷன் விஜய் சார் மாதிரி, அஜித் சார் மாதிரி மாற வாய்ப்பு இருக்கா சார்?
மைக்கு முன்னாடி போங்க.
Director sir.
இது வந்து இந்த ஷேப் ஷிஃப்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனால் தமிழில் கரெக்டான ஒரு வார்த்தை கேட்குறது வந்து இப்போ அப்படி இப்போ இப்படி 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 மாறிட்டு இருக்குமான்ற மாதிரி. என்னன்னா இப்போ நான் டைரக்ட் பண்ணி ஆக்ட் பண்ணும்போது ஒரு விதமாக நடித்தேன். உத்தமன் பிரதீப் அப்படின்ற ஒரு கேரக்டர், கொஞ்சம் எக்ஸென்ட்ரிக்கான கேரக்டர் அப்படி இருந்துச்சு. இப்போது ஆக்சுவலாக டிராகனில் வந்து உத்தமன் பிரதீப் மாதிரி இருக்காது, ரொம்ப வித்தியாசமாக. நான் கிட்டத்தட்ட டேரக்டர் என்ன எனக்கு பண்ணி காட்டுவார், அதை தான் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் ரெப்ளிகேட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன். ஏன்னா அவரோட கேரக்டர் தான் டிராகன்றவங்க கொஞ்சம் ஃபஸ்ட்டு.
படத்துல வந்து கடைசி சீன்ல வந்து முத்தம் கொடுத்தீங்க. இப்போ இந்த படத்துல வந்து ரெண்டு முத்தையும் வந்து முத்தம் கொடுத்துருக்கீங்க. அது டேரக்டர் வச்சாரா இல்லை நீங்களா ஃபிக்ஸ் பண்ணீங்களா?
ஃபர்ஸ்ட் டைம்ல வந்து அந்த கோமாளி படத்துல வந்து கிஸ் சீன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்துச்சு. அவர் கிஸ் பண்ணுவாரு, அதனால அடிப்பாங்க, அதனால ஒரு சுச்சுவேஷன் ஒன்று வரும்ன்ற மாதிரி. ஆனால் சார் வந்து வேணான்னு சொன்னாங்க, அந்த கிஸ் வந்து நம்ம அப்படி எடுக்க வேணாம், சீட் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் லவ் டுடே பொறுத்த வரைக்கும் கிஸ் இல்லை, அது சீட் பண்ணி எடுத்தது தான். அதுக்கப்புறம் இந்த படம் பொறுத்த வரைக்கும் முதல்ல நான் டேரக்டர்கிட்ட வேணான்னு தான் சொல்லிட்டு இருந்தேன், கன்வின்ஸ் பண்ணியிருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் he felt அந்த கதைக்கு ஆக்சுவலாக படத்தோட கதையில வரும் அது, அந்த மாதிரி ஒன்று ட்ரீம் பண்ணுவாங்க. அந்த ட்ரீம் அது அந்த இது சாட்டிஸ்ஃபை ஆகணும்னா அவர் சொன்னது அது பண்ண வேண்டியதாக இருந்துச்சு.
இல்லை நண்பர்னால வந்து முழுமையா உரிமை எடுத்துக்கினாரா?
சார், நான் இப்போ ஓமை கடவுளை பார்த்துருக்கீங்களா? அதோட கிளைமேக்ஸில் கோர்ட்டில் கிஸ் இருக்க மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு ஃபார்ம் ஆஃப் லவ் சார். அவன் வந்து ஹீரோ வந்து ஒரு அந்த பொண்ணை பார்த்தா ஃபீலிங்ஸே இல்லைன்னு சொன்ன ஒருத்தன் வந்துட்டு கடைசியாக அந்த பொண்ணை கிஸ் அடிக்கிறதுல 1000 ஒரு 20 பேஜ் டைலாக் அந்த ஒரு கிஸ்ல இருக்கு சார். அதை வந்து கிராஸாவோ அதை வந்து இதனால வந்து படத்தை இது பண்ணலாமோ அந்த மாதிரி கிடையாது சார். அந்த கதைக்கு அது தேவைப்பட்டுச்சு. இன்ஃபேக்ட் நான் சொன்ன மாதிரி அவர் ஃபர்ஸ்ட் வேணான்னாரு. நான் தான் சொன்னேன் எனக்கு அது வேணும். Because at end of the day it shows a form of love. நம்ம எல்லாருமே கிஸ் பண்ணுறது தான் சார். அப்புறம் என்ன சார், அதனால தான் இதை வச்சிருக்கோம். அதே மாதிரி வந்துட்டு கிஸ் தான் போட்டு அது எல்லாரும் முகம் சொல்லிக்கிற அளவுக்கு எதுவுமே இருக்காது சார். அவ்வளோதான், அதுக்கு மேலே எதுவும் இருக்காது. அது ரொம்ப ரொம்ப ஒரு actors felt very comfortable doing. அதுக்கு மேலே அதில் எந்த விதமான இதுவும் இருக்காது.
அர்ச்சனா மேடம்,
ஒரே நிமிஷம் பாலன்.
இதுல என்ன புதுசா இருக்கு?
அதான் சார், இது வந்து கல்லூரி படம்ன்றது வந்து மட்டும் கிடையாது சார். இது வந்து கல்லூரி முடிச்ச ஒரு மாணவன், அதுக்கப்புறம் இப்போ சொன்னேன் இல்லையா, ஃபர்ஸ்ட் கல்லூரியிலிருந்து ஆட்டம் போட்டு வெளியே போன ஒருத்தன், ஒரு 4 செவத்துக்குள்ள ஹீரோவா இருக்க ஒருத்தன் ரியல் லைஃப்பை ஃபேஸ் பண்ணும்போது என்ன இருக்குன்றது தான் கதை சார். ஸோ அதனால அது காலேஜ்குள்ள இருக்குது.
அர்ச்சனா மேடம், அர்ச்சனா மேடம், முந்தைய எல்லாமே கல்பாத்தி சிஸ்டர் நீங்க ரெண்டு பேரும் வரீங்க. அதனால ப்ரொடியூசராக கேட்குறோம். சக்ஸஸ் ரேட் வந்து தமிழ் சினிமாவில் வந்து ரொம்ப கம்மியாயிட்டு இருக்கு, போன வருஷத்தோட இந்த வருஷம் கம்மியாயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் ஹீரோவோட சம்பளம் வந்து பல மடங்கு கூடுது அப்படின்னாங்க. லவ் டுடேக்கு அப்புறம் இவர் பல மடங்கு இந்த படத்துக்கு சம்பளம் வாங்கினாங்க. நாங்கள் நம்பர்ஸ் கேட்க மாட்டோம், உண்மையா இல்லையா?
அப்படிலாம் எங்களுக்கு என்ன ஆசையோ அது கொடுக்குறோம், அவருக்கு என்ன வேணுமோ அது பிட்வீன் ஹீரோ அண்ட் ப்ரொடியூசர் தான் எப்பவுமே.
அவரு நடிகரா நடிச்சிருக்காரா இல்ல இயக்குனராகவே நடிச்சிருக்காரா?
இயக்குனரா நடிச்சிருக்காரு. அது எனக்கு லாஸ்டா புரியல. அது எனக்கு புரிஞ்ச வரைக்கும் நான் ஒரு பதில் சொல்றேன்.
ஆக்சுவலாக டேரக்டர்னா ஒரு போர்ஷன்ல இப்படிதான் நடிக்கணும் அவர் சொல்லுவாரு.
ஆமா ஆமா.
நீங்களும் இயக்குனர் தானே? ஆக்சுவலாக அவர் சொன்னது உங்க வாங்கிட்டீங்களா? நடிகரா நீங்க ட்ரை பண்ணீங்களா இல்லை இயக்குனராகவே ட்ரை பண்ணீங்களான்னு கேட்குறாரு.
ஓ நானு ஓகே ஓகே ஓகே. இல்ல இல்ல, முழுக்க முழுக்க அவர் தான். அவரு அப்படி விட மாட்டாரு. நானும் வந்து ஆரம்பத்துல வரும்போது சரி நம்ம ஃப்ரெண்டு தானே, அப்படியே போய் அப்படியே போடுவோம், ஒரு ரெண்டு டைலாக் போடுவோம், கவுண்டரை போடுவோம், ஜாலியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து நினச்சேன். நம்ம இஷ்டப்படி லைட்டாக அப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது முதல் நாள்லேயே எனக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. ஏன் ஏன் இது இல்லையே, இது இல்லையே டைலாக் அப்படின்னு வந்துட்டு, ஸோ இல்லை இல்லை இது ஒரே ஒரு மானே தேனே தானே அப்படின்னா, இல்லை இல்லை அது இந்த கேரக்டர் இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு he was very specific. என்ன அவருக்கு என்ன வேணும் அவருக்கு தெரியுங்க. அது என் ஆக்டிங்கில் மட்டும் இல்லை, எடிட்டிங்கோ மியூசிக்கோ இல்லை சினிமோட்டோகிராஃபியோ, ஒருத்தன் போடுற ட்ரெஸ்லேருந்து ஒரு சின்ன சின்ன விஷயமும் அவருக்கு என்ன வேணுமோ அதை தான் அவர் கேட்டு வாங்கியிருக்காரு. முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட அவர் என்ன பண்ணாரோ அதை தான் நான் வந்து பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சம் என்னோட நான் பண்ணால் கொஞ்சம் எப்படி இருக்குமோ அது அப்படி வந்திருக்கும். ஏன்னா அவர் என்னை பார்த்து அனலைஸ் பண்ணி தான் ஒன்று ஒன்றுமே பண்ணார். எனக்கு என்ன வரும் என்ன வராது அதெல்லாம் புரிஞ்சுட்டு தான் அவர் பண்ணியிருக்காங்க. ஸோ முழுக்க முழுக்க அவரோட இயக்கத்தில்
இதை கம்மி பண்ணுறதுக்கான வாய்ப்பு நீங்கள் சொன்னீங்களா இல்லை இனிமேல் அதிகமாக நடிப்பீங்களா அந்த மாதிரி சிகரெட் வச்சு?
இது இப்போ டைரக்டர்
நீங்களும் சொல்லலாம், டேரக்டரும் சொல்லலாம்.
நான் ப்ரொடியூசராக சொல்கிறேன். அதனால தான் இந்த படத்தை பார்க்கணும் எல்லாருமே.
நிறைய வாங்கிக்குவார்.
காலேஜில் போகிற பசங்க, இது மாதிரி ஹேபிட்ஸ் இருக்கிற பசங்க எல்லாரும் இந்த படத்தை பார்க்கணும். இந்த படத்தில் வந்து ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நாங்கள் ஒரு சொல்ல ட்ரை பண்ணியிருக்கோம். It's a very meaningful film. It's not a silly college film கிடையாது.
மிஸ்டர் அஸ்வத் ஆக்சுவலி ஓம் ஆயிட்டே தான் இருக்கு. ஆனா உங்களோட மூவி இப்போ வரைக்கும் அதுக்கான ஒரு மெசேஜாவே நிக்குது. அந்த மாதிரி இந்த மூவி இப்போ இருக்கிற ஜென்ரேஷனோட பிரச்சனை அல்லது ஏதாவது ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ் வந்து டிஸ்கஸ் பண்ண போதா? ஓ, இது any messages will you gonna convey அந்த மாதிரியா?
Ma'am, with respect to women relationship இந்த படத்தில் நிறையா இருக்கு மேம். ஆனால் அது ப்ரையாரிட்டி, அது மட்டும் ப்ரையாரிட்டி கிடையாது. ஏன்னா Oh My Kadhale is purely on love relationship drama. இது ரிலேஷன்ஷிப் ட்ராமா மட்டும் கிடையாது. ஆனால் நீங்கள் கேட்குற அந்த ரிலேஷன்ஷிப் ஆங்கிளை வந்து பர்ஃபெக்டாக வந்துட்டு இந்த படத்தில் ஹேண்டில் பண்ணிருக்கோம். என்ன மாதிரி சொல்லலாம்னா, இப்போ ஒரு எக்ஸை வந்து நம்ம எப்படி பார்க்கணும் பார்க்கலாம் அப்படின்ற விஷயமும் இந்த படத்தில் வந்து ஹேண்டில் பண்ணிருக்கோம். ஸோ உங்களுக்கு அதை பார்க்கும்போது ஓகே நல்லா இருக்கு, as a women will feel very happy that seeing this film. அதே மாதிரி இப்போ நீங்கள் அந்த இது கேட்டீங்கல்ல, அந்த சுண்டி விடுறதெல்லாம், அதுக்கான அடிலாம் இருக்கு அவருக்கு இந்த படத்தில். படம் பார்க்கும்போது தெரியும். அப்படி உங்களுக்கு சொல்லணும்னா படத்தில் ஒரு போர்ஷன் மேலே அது இருக்கவே இருக்காது சார். அது it is to show நான் ஒன்று சொல்றேன்ல, நம்ம நல்லவனா இருந்தவன் நல்லவனா மாறினான் அப்படின்றது கதை இல்லை. கொஞ்சம் இப்படி இருந்தவன் இப்படி மாறுறான், ஆர்க்கு தான் கதை. ஸோ அந்த ஆர்க்ல அவனை எப்படி காட்டுறோன்றது தான் காமிச்சிருக்கோம். உங்களுக்கு படம் பார்க்கும்போது நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. இதெல்லாம் ஒரு விஷயமாவே கண்ணில் உங்களுக்கு தெரியாது. ஒன்று மேம், அதே மாதிரி நீங்கள் கேட்டதுக்கு ஃபர்ஸ்ட் நான் சொன்னதில்லை, சக்ஸஸ்ன்றதான் இருக்கிறதுல எல்லாருக்குமே பிரச்சனை. வாழ்க்கையில நம்ம எல்லாருமே சக்ஸஸ் நோக்கி தான் ஓடுறோம். ஸோ அந்த கம்பேரிசன் தான் நம்ம எல்லாரையுமே வந்து மனசை கஷ்டப்படுது. ஆனால் உட்காந்து டீப்பாக யோசிச்சு பார்த்தா யார் என்ன சக்ஸஸ், யார் சக்ஸஸ்ஃபுல் அப்படிலாம் பேசலாம். அது வந்துட்டு நான் என் அறிவுக்கு என் புரிதலுக்கு ஒரு விஷயத்த ஒன்று சொல்லணும்னு ட்ரை பண்ணிருக்கேன். We as a team and இவங்க ஒத்துக்கிட்டதுனால தான் அதெல்லாம் நடக்குது. ஸோ நான் எப்படி அதை பார்க்குறேன் அப்படின்றது I have related to a family angle with respect to success, which you'll like it. எனக்கு நான் நம்புறேன், நீங்கள் உங்களுக்கு ஓமே கடவுளே பிடிச்சுன்னு சொன்னதுனால அந்த ஆங்கிள் இந்த படத்தில் சக்ஸஸ்ன்ற விஷயத்த பேசுறதுல இருக்கு. ஸோ அதுதான் யங்ஸ்டர்ஸ் வெளியே எடுத்துட்டு போகிற மாதிரி.
ஓகே, எப்படி another one question, Gautham Menon sir.
அவரை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நடிக்க வச்சதும் நான் தான் மேம். அவரை டேரக்டராகவே கூப்பிட்டு ஓமே கடவுள் இல்லை. ஸோ ஒரு சின்ன ஒரு ஹாப்பி, ஒரு நல்ல ஒரு பாண்ட் இருக்கு எனக்கும் அவருக்கும். இன்னொன்று என்னன்னா, நான் கேட்டால் அவர் மறுக்க மாட்டேன்னு தெரியும். அவர் காலைல ஹைதராபாத்ல தான் ஷூட்டிங் செட்டுக்கு வந்தார். வந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி என்னோட வந்து இந்த மாதிரி ஸ்டெப் இருக்கு சார், நீங்கள் ஆடி கான்செப்ட் எல்லாம் பார்த்துருக்கோங்க, எனக்காக நீங்கள் ஆடுங்கன்னு கேட்டதுக்கப்புறம் இருந்து நை. ஆனால் அவர் ஃபர்ஸ்ட் டேக் ஆடும் போது எல்லாரும் கை தட்டிட்டாங்க, சுற்றி ஆடுறவங்க. Everybody was shocked seeing him dancing that way. So it is just that அவர் என் மேல இருக்கிற ஒரு லவ், அவன் நல்லா காட்டுவான்ற ஒரு நம்பிக்கை. He came and danced and இப்போ எல்லாரும் அதை பற்றி அதை பார்த்து என்ஜாய் பண்றாங்க. I thought ஏதோ ஒரு விஷயம் சார் பண்ணும்போது புதுசாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான். It is out of love for
தான் ஓகே அப்படின்னு சொல்லுவீங்க. ஏன்னா பிரதீப்னா உடனே ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கிறீங்க. இல்ல கதை எந்த ஹீரோ சூஸ் பண்ணாலும் நான் பண்ணுவேன் அப்படின்னு நீங்க இருக்கீங்களா?
பிரதீப்னா எப்போவுமே ஏஜிஎஸ் ஒரு டோர் ஓப்பன் தான், அந்த டவுட்டே கிடையாது. அண்ட் நல்ல கதைகளுக்கும் எப்போவுமே இதுதான். பட் பிரதீப் அப்படி வரல, நாங்கள் ஒர்க் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தோம்.
நான் ஒரே ஒரு உங்களுக்காக ரெண்டு பேருக்காக ஒரே ஒரு பதில் நான் சொல்லியிருக்கேன், கொஞ்சம் ஃபார்ம்ல இருக்கேன் சார். பிரதீப்ன்ற ஒரு என்னோட ஃப்ரெண்டு நான் பார்த்துருக்கேன். அவன் எவ்வளோ ஆக்டரா எவ்வளோ காம்பவுண்ட் ஏறி இறங்கியிருக்கான், என்னென்ன சொன்னாங்கன்றதெல்லாம் இது அது நீங்கள் சொல்ல வேணாம். அவர் போய் ஹீரோவாக ஏறி இறங்கும்போது, ஆனால் அப்போவே ஏஜிஎஸ்ல வந்து கதவு திறந்து படம் பண்ணுவாங்க சார். அவனை வச்சு 100 கோடி படம் ஹிட்டு கொடுத்துருக்காங்க சார். அப்போ ஆப்வியஸாக இதுதான் சார். அவங்க பிரதீப் யாருமே இல்லாத போதே ஏஜிஎஸ் தானே பண்ணாங்க. பெரிய பெரிய ஹீரோஸோட பண்ணும் போதும் they did it for Pradeep at that point of time. அப்போ அதுதான் sir. I think that's where ஒரு பெரிய ப்ரொடக்ஷன்றது it is not about doing great films, big films alone. It is about finding new talents. They found Pradeep. So
இல்ல, அது எதுக்காக கேட்கணும், நிறைய பேர் ஸ்டோரி வச்சு சுத்திட்டு இருக்காங்க. ஒருவேளை பிரதீப்னு சொன்னா கதவு திறக்குமோ என்னவோ அசிஸ்டன்ட் டைரக்டர்களுக்கு, அதனால தான் கேட்கறேன்.
இல்லை, நல்ல கதையாக இருந்தால் ஃபர்ஸ்ட் இருக்கணும். I think அது ரொம்ப முக்கியம். கதை நல்லா இருந்தால் தான் எல்லா ஃபவுண்டேஷன்
டைரக்டர் சார், உங்களோட முதல்
அப்படின்ட்டு இல்லை சார், கதைக்கு என்ன தேவைப்படுதோ சார். இப்போ இது டைம் பீரியட்ஸ் வேற வேற இருக்கிறதுனால நம்ம லைஃப்லேயே நிறைய பேரை கிராஸ் பண்ணிட்டு வரோம். அந்த மாதிரியான இதான். இப்போ நீங்கள் ஓமே கடலையில பார்த்தீங்கன்னா கூட ஃபர்ஸ்ட் ஹீரோயின் செகண்ட் ஹீரோயின்ற கான்செப்ட்ல தான் வந்து எனக்கு உடன்பாடு இல்லை சார். அது வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் படம் பண்ணும்போது கஷ்டமா இருந்தது. ஒரு ஹீரோயின் வச்சுட்டு இன்னொன்று எனக்கு கன்வின்ஸ் பண்றது நான் போகல. அதனால தான் நான் வாணி இன்ட்ரடியூஸ் பண்ண, அவங்க சீரியல் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்கள கூப்பிட்டு இந்த கேரக்டர். ஸோ அதனால இந்த ஃபர்ஸ்ட் ஹீரோயின் செகண்ட் ஹீரோயின் ரெண்டு ஹீரோயின் கான்செப்ட் கதைக்கு தேவைப்படுது சார். நாளைக்கு ஹீரோயினே தேவையில்லைன்னா நான் ஹீரோயின் போடவே மாட்டேன். கதை என்ன தேவைப்படுதோ அவ்வளோதான் சார். இப்போ நீங்கள் அடுத்தது இப்போ சிலம்பரசன் சார் படத்தில் எவ்வளோ ஹீரோயின் கேட்டீங்க, அது வந்துட்டு நான் சொல்கிறேன் சார்.
Pradeep, this is
அக்கா சொல்லுவாங்க. அந்த அப்படி வரணும், ப்ரொடியூசர் கார்டில் பேர் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் அதை அந்த முயற்சி எடுத்தேன். அது மெயினாக it's not for money or anything, but direction, அது ஆக்டிங், ப்ரொடக்ஷன், அது ஒரு சின்ன ஆசை இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ ஹிந்தி படத்தில் வந்தால் ரொம்ப நான் நல்லாயிருக்கும்னு நினச்சேன். ஆனால் அது என்ன மேட்டர்னா, அது இவங்க ஸ்பேஸ் கொடுக்காம நடந்திருக்காது. இப்போ இவங்ககிட்ட இல்லாத காசா நம்ம கொடுத்து வந்து பண்ணுறதுக்கு. So they were very generous to எனக்கு இது ஆசை இருக்குது அப்படின்னு அவங்க அகோரம் சார் வந்து புரிஞ்சுக்கிட்டதுனால அவர் வந்து அந்த ஸ்பேஸ் கொடுத்தாரு. அதனால என் பேர் இப்போ அங்கே இருக்குது. அவ்வளோதான் அதோடது. ஸோ ப்ரௌடாக இருந்துச்சு. இந்த படம் முடிஞ்சிட்ட பிறகு ஒரு 2 வருஷம் கழித்து திருப்பி ஒரு மாதிரி ஒரு ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணோம் அன்றைக்கி. அந்த ஹிந்தியில் ஸ்க்ரீன் பண்ணும்போது நாங்கள் 3 பேருமே உட்காந்துட்டு இருந்தோம். நான், அர்ச்சனா மேம், ஐஸ்வர்யா மேம் எல்லாருமே வந்து உட்காந்துருந்தோம். அவங்க எங்களுக்கு கொடுத்த ரெஸ்பெக்டும் நிறைய பேர் எல்லா செலிப்ரிட்டிஸ் இப்போ இந்தியாவில் கிட்டத்தட்ட அதை பார்த்துருக்காங்க. சச்சின்லேருந்து, சல்மான் கான் சார்லேருந்து, அமீர் கான் சார்லேருந்து, ஷாருக் கான் சார்லேருந்து எவ்வளோ பேர் எல்லாரும். ஸோ இந்த படம் வந்து எங்களை அங்கெல்லாம் கூட்டிகிட்டு போய் பண்ணுற போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதை தாண்டி ஏஜிஎஸோட ஃபர்ஸ்ட் ஹிந்தி வெஞ்சர்ன்ற போது இன்னும் எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருந்துச்சு.
இருக்கீங்க. ஒருவர் லவ் டுடே பார்த்து தனுஷ் சார் இல்லை இந்த இதை பார்த்து உங்களுக்கு ஏதாவது கால் பண்ணாங்க அந்த சைட்ல இருந்து, தனுஷ் சார் சைட்ல இருந்து?
எனக்கு அவர் விஷயம் சொல்லியிருக்காங்க. அவங்க லவ் டுடே முடிச்சிட்ட பிறகு ஸ்ரேயாஸ் அவங்க மேனேஜர் எனக்கு கால் பண்ணி விஷயம் சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி நான் பேசியிருக்கேன். லவ் டுடேக்கு முன்னாடி, கோமாளிக்கு அப்புறமா நாங்கள் 2 தடவை சந்திச்சிருக்கோம், பேசியிருக்கோம்.
next.